ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Abhinaya's creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபுல்லாக வந்து ஒரு vlog video தான் வந்து பார்க்க போகிறீங்க. நான் வந்து அம்மாத்துக்கு வந்து கிளம்புறேன். ஸோ வந்து நைன்டீன்த் அன்றைக்கி ஓட் போடணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பதினெட்டாம் தேதி அன்றைக்கி கிளம்புற டிஃபன் வந்து மாமியாரத்தில் சாப்பிட்டுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ஒரு பத்து மணிக்கிட்ட கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம்னா ரொம்ப வெயிலாகிடும். ஆல்மோஸ்ட் ஏழு மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் வந்துடுது.
சிச்சுபோ.
ஸோ அதனால நான் வந்து சீக்கிரமாகவே கிளம்புறேன் வந்து கிளம்பிட்டேன்.
ஏய்
ஜெயிச்சுக்கிட்டே ஓய் ஜெயிச்சுத்தெல்லாம்.
அம்பு அருது எல்லாருக்கும் ஹாய் ஹாய் சொல்ல. Hi hello hello.
ஆ சொல்லுங்க சார்.
இந்த வெயில் டைம்லேயும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சளி வந்து பிடிச்சிருக்கு. வாய்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சவுண்டாகவும் பேச முடியல. வெயிலில் வந்து ரொம்ப ஏகப்பட்டதாக இருக்குது, தாங்கவே முடியல, இருக்கவே முடியல வீட்டில். ரொம்ப அந்தளவுக்கு மோசமான வெயிலாக இருக்குது. எங்கேயுமே வெளியில் தயவு செஞ்சு போகாதீங்க. முக்கியமான வேலை இருக்குன்னா மட்டும் வெளியில் போங்க, இல்லைன்னா வேண்டாம், அவாய்ட் பண்ணிவிடுங்க. கூடியமான வரைக்கும் உங்களை வந்து வெயிலோட உஷ்ணத்தை நம்மளால் எப்படி வந்து தவிர்க்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரிலாம் வந்து உங்களை நீங்களே ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு வீட்டில் இருங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஜாஸ்தி வெயிலில் வந்து போக வேண்டாம். எனக்கு வந்து வெயிலில் தலை ரொம்ப வேர்த்து வேர்த்து எனக்கே சளி வந்து பிடிச்சிருக்கு. அம்மா வந்து கிளம்பிட்டியான்னு சொல்லி கால் பண்ணி கேட்டால், ஸோ அந்த கேப்பில் கூட அம்மா குழந்தைய பார்க்கணும், காரில் வந்து குழந்தை எப்படி வரா அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு அம்மா வந்து கால் பண்ணியிருந்தா. ஸோ அப்போ வந்து பாட்டியை பார்த்துட்டே வந்தது காரில் வரும்போது வீடியோ கால் பண்ணி அம்மா பேசியிருந்தா. இடையில வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து செக்கிங்கே எதுவும் இல்லை. அதாவது திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோயிலூர் வரைக்கும் இடையில எங்கேயுமே செக்கிங் கிடையாது. ஆற்றுக்கிட்ட மட்டும் வரும்போது செக்கிங் இருந்தது. அதாவது ஏன்னா அங்கே வந்து நம்ம ஆற்றுக்கு பக்கத்துலேயே வந்து குடமுருட்டி ஸ்கூல் இருக்குது உள்ளே. ஸோ அந்த இடத்துல தான் வந்து ஒரு பூத் இருக்குது. ஸோ அங்கேயும் தான் வந்து ஓட்டு போட வேண்டிய பூத் அப்படிங்கிறதுனால பக்கத்துலேயே இருக்குதுன்னு சொல்லிட்டு செக்கிங் வந்து நடக்கிறது. ஒரு பெரிய ஷாமினா பந்தல் போட்டு போலீஸ் வேன்லாம் வந்து நின்றுது கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே. அதாவது நம்ம ஆற்றுக்கு டேர்ன் ஆகக்கூடிய தெருவுக்கு தெருவுக்கு நேராக ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேயும் வந்து செக்கிங் இருக்குது. நான் போகும்போதே ஒரு ரெண்டு மூணு கார் செக்கிங் நடந்துட்டு இருந்தது. மற்றபடி இடையில வேறு எங்கேயுமே ஹைவேல பெருசாக செக்கிங் எதுவும் கிடையாது. ஸோ நான் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆகிட்டேன். பத்தரை மணிக்கெலாம் கரெக்டாக நான் வந்து ஆற்றுக்கு வந்துட்டேன்.
அம்மா வந்து எப்பயுமே ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பாள், இப்போ குழந்தைய கொண்டு விட்டதுக்கப்புறம் திரும்பி எப்போ குழந்த ஆற்றுக்கு வந்தாலும் அங்கே வந்து அத்திப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஏரியாவுக்கு வந்துட்டு அம்மா அம்மா நான் வந்துட்டேன் அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் ரெடியாக இருப்பேன், வாசலில் கரெக்டாக ரெடியாக இருப்பேன் குழந்தைய வாங்குறதுக்கு. அப் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு அம்மா வந்து சொல்லிகிட்டே இருப்பாள் அடிக்கடி. ஸோ இந்த தடவையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொண்டு விட்டதுக்கப்புறம் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ இப்போ வந்து அதே மாதிரியே தான் வந்து அம்மா ஈகராக வந்து வெளியில் வந்து ரோட்டில் வெயிட் பண்ணி நின்றுட்டு இருந்தா.
அப்பு அப்பு பட்டு தங்கம், பாட்டி பார்க்க ஊர்லேருந்து லட்டு வந்து திரு சிரிக்கிறது தங்கம். தெரிஞ்சு போச்சா பாட்டிய? அடி லட்டு குட்டியே, அடி கட்டு குட்டி தெரிஞ்சு போச்சு.
மேலே அடிச்சிருப்பால, மேலே அடிச்சிரு.
பாட்டு பாக்குற பாருங்க, பாட்டு பாக்குற பாட்டு பாக்குற அப்பு வந்துட்டு அம்மு குட்டி.
அப்பு செல்லம், எங்க அம்மாலாம்
பாட்டி தெரியுமா அவனுக்கு? பாட்டி தெரிஞ்சு போச்சாடி, நம்ம போலாம் வாடி. லட்டுவே லட்டுவே என் தங்கம், பாட்டி தெரிஞ்சு போச்சு. தாத்தா வந்துக்கா,
தாத்தா.
பா கொஞ்சம் மேலே ஏற்றி விடு. அழகு தாத்தா தெரியுமா? தாத்தா தெரிஞ்சு போச்சா?
தாத்தா தெரியாத ஆள் உண்டா?
ஐகு சாமத்த தங்கம், அப்பு பட்டு லட்டு குட்டி மாணிக்கம் அழகு. வாங்க வாங்க வாங்க. அழாம இருக்கானே, சமுத்தா இருக்கானே அப்பு, அப்பு சமுத்தா இருக்கானே தங்கம்.
என்ன இங்கெல்லாம் நோ பார்க்கிங் யார் ஓட்டுனது?
இல்ல அது போர்டு யாரோ ஒட்டியிருக்கா.
அப்பாடி,
நான்
ஈச்சி குடி வந்துருச்சுடா, அதுக்கு சிரிக்குதுடா.
வாங்க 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 அப்பு குட்டி வாங்க, தங்கம் வாங்க, எங்க வைரம் வாங்க. பாட்டி ஏசி எல்லாம் போட்டு தூளி கட்டி ரெடியா வச்சிருக்காளே பாட்டி.
பாரா
அப்பாடி வாங்க, ஜில்லுன்னு இருக்கா வாங்க. அம்மாடி லைட்டெல்லாம் போடுங்க. அப்பாடி
உரைக்கவே இல்லை அப்போ கூட காத்தே.
இப்பதாம்மா போட்டிருக்கேன். ஏசி போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, வெயில் ஜாஸ்தியா இருக்குல்ல. அப்பு அடி என் தங்கம். ம் சரி. அடுத்தது வந்து இன்னைக்கு அபி ஊர்லேருந்து வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. குழந்தையும் அபியும் எலெக்ஷனுக்காக ஓட்டு போட தான் பேத்தியுமே வந்திருக்கா. என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் சமையல் தான். ஆனால் அபிக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்க்கலாம் இப்போ வாங்க. கத்திரிக்காய் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு கிரேவி மெத்தடில் ஒரு கறி, சாம்பார் பொடி போட்டிருக்கேன். இது வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், கூட்டுக்கு எல்லாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவளுக்கு இந்த மெத்தட் கறி ரொம்ப பிடிக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுப்பா, தொட்டுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிப்பா, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து கூட்டு. பூசணிக்காய் வந்து எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி நறுக்கிட்டு தேங்காய் பச்சை மிளகா ஜீரகம் அரைச்சி விட்டு லைட்டாக பொரிச்ச கூட்டு அப்படின்னாலும் எங்களுக்கு வந்து கொஞ்சமாக இந்த சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது லேசான ஒரு புளிப்பு இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சவுச்சவ் கூட்டாக இருந்தாலும் சரி, இல்லை தொட்டுன்னு சாப்பிட்ற கூட்டாக இருந்தாலும் சரி, பூசணிக்காவாக இருந்தாலும் எந்த ஒரு காயில் கூட்டு பண்ணினாலுமே பைத்தம்பருப்பு போட்டு பொரிச்ச கூட்டு மெத்தடில் பண்ணும்போது அதில் ஒரு தக்காளி போடுவா எங்கள் மாமியார். எங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிடுது அப்படிங்கிறதுனால எல்லா கூட்லையுமே ஒன்றோ ரெண்டோ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு தக்காளி போட்டு பைத்தம்பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பூசணிக்காய் எல்லாம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுட்டு தேங்காய் பச்சை மிளகாய் ஜீரகம் அரைச்சி விட்ருக்கேன். அவ்வளோதான். லாஸ்ட்டில் கடுகு பெருங்காயம் தாளித்து கொட்டிட்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் மேலாக போட்டிருக்கேன். அவ்வளோதான் சாதம். அவளுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் இருக்குது. அவளுக்கு வந்து கொத்தமல்லி கொரடா ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கல அப்படின்னா அதுவுமே வந்து செக் பண்ணுங்கள். அவளுக்கு வந்து மாங்காய் சீசனில் மாங்காய் தொக்கு மாங்காய் ஊறுகாய் பிடிக்காத வலே இல்லை. எங்களுக்கு வந்து அந்த பத்து நிமிஷத்தில் மாங்காய் தொக்கு டேஸ்ட்டில் ஒரு ஊறுகாய் பண்ணியிருந்தேன். அதுதான் எங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு. இவளுக்கு வந்து கொத்தமல்லி தொக்கு வதக்கி ரெடியாக வச்சுருக்கேன். அதுதான் இன்றைக்கி என்ன அப்படிங்கிறத ரெசிபி பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து அடுத்தது குழந்தையோடது ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் அது எல்லாமே சேர்த்து பார்க்க போகிறோம்.
ஜாலியா காலு அப்படி அப்படி நீச்சல் அடிச்சு அடிச்சு வரானா பாட்டிக்கிட்ட. நடந்து நடந்து வரீங்களா நீங்க? தண்ணியெல்லாம் கீழே கொட்டணுமா? காயெல்லாம் கீழே அப்படி இப்படி தண்ணியில அப்படி இப்படி அடிச்சு அடிச்சு கீழே கொட்டணுமா? ம், நீங்க ஊருக்கு ஓட்டு போட வந்தீங்களா? ஓட்டு போட போறீங்களா நீங்களும் அம்மா கூட? சம ஆ அப்படி ஓட்டு போடுவானா? என்ன பண்ணுவான் பாப்பு? எதுக்கு வந்திருக்கான் ஊருக்கு? பாட்டியாத்துக்கு எதுக்கு வந்திருக்கு தங்கம்? ஓட்டு போட வந்திருக்கா? லட்டு எங்க வந்திருக்கு? ஏண்டா கட்டு பட்டு ம், லட்டு மியாவு மியா குட்டி.
மாப்பிள்ள எங்கே வெளியில் போயிருக்காரு.
அடுத்தது இப்போ வந்து ராத்திரிக்கு மதியம் என்ன சமையல் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ராத்திரிக்கு வந்து என்ன டிஃபன் பண்ணலாம், அடை பண்ணலாமா, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அபி வந்து பூரி கிழங்கு பண்ணிடலாமா அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இதில் இடையில நிறைய கரண்ட் வேறு, வெயில் நல்லா இருக்கிறதுனால கரண்ட் போய் போய் வருது. கிச்சனில் இருக்கவே முடியல. என்னை பார்த்தாலே நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். செம்மையாக டயர்டாக இருக்குது. அப்படியே எங்கேயாவது ஒரு தண்ணி தொட்டியில் போய் ஓடி போய் தொம்முன்னு உழுந்துடணும் போல இருக்குது, கிச்சன் பக்கமே வராமல். அதனால் நைட்டுக்கு வந்து பூரி கிழங்கு இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு பூரி தான் பொரிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இடுறதுக்கு இன்னும் இருக்குது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சாயந்தரம் காஃபி, அதுக்கப்புறம் ஒரு ஜூஸு, அப்படி அப்புறம் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கிச்சன்லேயே இருந்தால் குழந்தையோட எப்படி விளையாடுறது? அதனால் கொஞ்சம் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அபியை பாட்டை விட்டுட்டு இப்போ தான் வந்து கிச்சனுக்கு வந்து இப்படி ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே இருக்கேன். பூரி வந்து ஏற்கனவே வந்து நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், ஒன்று ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன். ஒன்றுமே இல்லை, வெறும் கோதுமை மாவு மட்டும் போட்டு உப்பு போட்டு மாவு பிசைஞ்சிருக்கேன். கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மூணு டம்ளர் மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ரவை போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்புன்னு உப்பின்னு இருக்கும் அதனால் அப்படின்ட்டு அவ்வளோதான். அது போட்டு கொஞ்சம் டைட்டாக மாவு பிசைஞ்சிக்கணும். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டைட்டாக, அவ்வளோதான். எண்ணெயை வந்து நல்லா வந்து சூடு ஏறிடுது அப்படின்னா சிம் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் பூரி நல்லா இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை கிலோ கிட்ட உருளைக்கிழங்கு நல்லா வந்து வேக வச்சுட்டு உப்பு மஞ்சள் போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சமாக வந்து ஃப்ளேவருக்காக இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு கடுகு, கடலைப்பருப்பு எண்ணெயில் இதை தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் தாளிச்சிட்டு வெங்காயத்தை நல்லா உப்பு போட்டு ஒரு கிளாஸ் மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அது மேலே சின்னதாக ஒரு பாதி அளவுக்கு தக்காளி டேஸ்ட்டுக்காக தக்காளியும் போட்டு வதக்கணும். அவ்வளோதான். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு போகிறோம். தண்ணி விட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டு கொதிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டில் உருளைக்கிழங்கு போட்டுட்டு நல்லா அந்த உருளைக்கிழங்கையே கொஞ்சம் கையால் கரைச்சி விட்டு அப்படியே திக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவே உங்களுக்கு நல்லா பைண்ட் ஆகிடும். ஒருவேளை உங்களுக்கு ஓவராக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் பிக்னஸ்க்கு சொல்கிறேன், கொஞ்சம் தண்ணியாக எடுத்து கிழங்கு அப்படின்னா அதில் வந்து அரிசி மாவு விடாதீங்க. கடலை மாவு இருந்தது அப்படின்னா கடலை மாவு ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சமாக கரைச்சி அதில் விட்டுட்டு ஒரு கொதி விட்டீங்க அப்படின்னா அது திக்காயிடும். கடலை மாவு இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க, வீட்டில் கண்டிப்பாக வந்து பொட்டுக்கடலை இருக்கும். பொட்டுக்கடலை இருந்ததுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட, ஏன்னா அது நல்லா பவுடர் ஆகணும் இல்லையா, அந்த மாதிரி அதை வந்து பவுடர் பண்ணிவிடுங்க. கடலை மாவு மாதிரி அதை கரைச்சி விட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து டிஃபன் என்ன, மத்தியானம் சமையல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வீடியோ இதுதான். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.